திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நன்றி கூறி அதே நேரத்தில் ஒரு ஜெப விண்ணப்பத்திற்காகவும் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவின் பொது தேர்தலானது 7 கட்டங்களாக நடைபெற்று சுமார் 44 நாட்களாக நடைபெற்ற அந்த தேர்தல் முடிவுக்கு வந்து ஜூன் 4ஆம் தேதி அதற்குரிய எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை மையங்களில் நடைபெற்று அதிலே சுமார் இதுவரையிலும் தேர்தலிலே 15 மில்லியன் தேர்தல் அதிகாரிகள் தங்களுடைய பணிகளை நிறைவேற்றினார்கள் என்றும், அதே போல தேர்தலிலே 1 மில்லியன் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தது என்றும் குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலிலே தங்களுடைய பணிகளை நியமித்து கொண்டு அர்ப்பணிப்போடு பணியாற்றிய தேர்தல் அதிகாரிகளில் 33 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் கடுமையான வெப்பத்தின் தாக்கத்தின் நிமித்தமாக என்று சொல்லி உத்தரப்பிரதேசத்தின் தேர்தல் ஆணையர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். இது ஒரு வேதனையான காரியம். தேசத்தின் தேர்தல் அதனுடைய பணிகளில் தங்களை ஈடுபடுத்தி கொண்ட இப்படிப்பட்ட அதிகாரிகள் உயிரிழப்பது ஒரு வேதனையான காரியம். ஏனென்றால் இதை பார்க்கும் பொழுது இந்த கடுமையான வெப்பத்தினுடைய தாக்கமானது அதிகப்படியாக உயிரிழப்பை இந்த வருஷத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூற முடியும். இந்தியாவின் வடக்கு மற்றும் மத்திய மாநிலங்களில் அதிகப்படியான வெப்பமாக 49 டிகிரி அதிகமான வெப்பமானது சில நகரங்களில் மாநிலங்களில் பதிவாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே 33 தேர்தல் அதிகாரிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இவருடைய குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். மட்டுமல்ல, இந்த உயிரிழப்பானது மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒரிசா போன்ற மாநிலங்களிலிருந்து பதிவாகி இருப்பது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே நாம் இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் இப்படிப்பட்ட பணிகளில் ஈடுபடும் பொழுது, அதே போல தேர்தல் பணிகளில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கு கூடுதலான இந்த மாதிரி வெப்பத்தை தணிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். நடந்து முடிந்த தேர்தலில் கர்த்தருக்கு சித்தமானவர்களை ஆண்டவர் நம்முடைய தேசத்தின் பாராளுமன்றத்திற்கு என்று தெரிந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு பாராளுமன்றத்தை கர்த்தர் அமைத்து கொடுக்கவும் தேச ஆசீர்வதிக்கப்படவும் தொடர்ந்து ஜெபிப்போம். இன்றைக்கும் இப்பொழுதும் இந்த காரியங்களை மனதிலே வைத்து நாம் ஜெபிக்கலாம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
நடந்து முடிந்த எங்களுடைய தேசத்தின் பொது தேர்தலுக்காக நன்றி செலுத்துகிறோம். 7 கட்டங்களாக நடைபெற்ற இந்த தேர்தலில் பலர் தங்களுடைய அர்ப்பணிப்பான பணிகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள். 15 மில்லியனுக்கும் அதிகமான தேர்தல் அதிகாரிகள் இதிலே செயல்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, 1 மில்லியனுக்கும் அதிகமான வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, இதில் 33 தேர்தல் அதிகாரிகள் வெப்பத்தின் தாக்கத்தினாலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம் ஆண்டவரே, மத்திய பிரதேசம், அதே போல பீகார், ஒரிசா போன்ற மாநிலங்களிலிருந்து இந்த இறப்புகள் பதிவாகி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆண்டவரே, தேசத்தின் வடக்கு மற்றும் மத்திய மாநிலங்களில் அதிகரித்து வருகிற கொடிய வெப்பத்தின் தாக்கத்தினாலே தொடர்ந்து உயிரிழப்பு நேரிடாதிருக்க எங்களுடைய ஜனங்கள் பாதுகாக்கப்பட வரும் நாட்களில் தேசத்தின் தேர்தல் பணிகள் இப்படிப்பட்ட முக்கியமான கட்டங்களில் ஆண்டவரே அவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வெப்பத்தின் தாக்கத்தை குறைப்பதற்கு போதுமான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் எடுக்கவும் நீங்க கிருபை தந்து வழி நடத்துங்க. ஆண்டவரே, அமைய போகின்ற புதிய பாராளுமன்றம், பாராளுமன்ற உறுப்பினர்களை உங்க கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேசம் ஆசீர்வதிக்கப்பட இவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் உண்மையாக, நேர்மையாக ஆண்டவரே அப்பா உம்முடைய ஊழியக்காரர்களாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்பட தங்களுடைய உத்தரவாதத்தை உணர்ந்து பணிகளை நிறைவேற்ற ஞானமுள்ள கிருபையுள்ள இருதயத்தை கொடுத்து வழி நடத்துங்க. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.